பாத்திமா அன்னையினுடைய சுரூபத்தின் முன்பாக இருக்கின்றோம். 1968இல் பங்கில் இருந்த அருள் தந்தை அந்தோணி பர்னாந்து அவருடைய முயற்சியினால் இந்த புனித சுரூபமானது இங்கு கொண்டு வரப்பட்டது. எனவே அன்றிலிருந்து இந்த ஆலயமானது பாத்திமா அன்னை திருத்தலமாக உயர்த்தப்பட்டது. அங்கிருந்து பல மக்கள் வருவார்கள். இந்த அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த அன்னையினுடைய இந்த புதுமை சுரூபத்தினுடைய சிறப்பு என்ன என்று பார்க்கின்ற பொழுது, 1917இல் அன்னை மரியாள் மூன்று குழந்தைகளுக்கு காட்சி கொடுக்கின்றாள். பிரான்சிஸ், லூசியா, ஜெசிந்தா என்ற மூன்று குழந்தைகளுக்கு காட்சி கொடுக்கின்றாள். அந்த குழந்தைகளில் இரண்டு குழந்தைகள் அடுத்த ஆண்டு இறந்திருந்தால் கூட, லூசியா என்பவர் அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று பல ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்திருந்தார். அவருடைய கண்காணிப்பில் பல சுரூபங்கள் செய்யப்பட்டது. அந்த சுரூபத்தினுடைய ஒரு சுரூபமானது இந்த பாத்திமா அன்னை சுரூபம். இந்த சுரூபமானது நம்முடைய அப்போது இருந்த அருள் தந்தை அந்தோணி பர்னாந்தருடைய முயற்சியினால் நம்முடைய ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டது. என்று இந்த சுரூபமானது இங்கு வந்ததோ அன்றிலிருந்து இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களுமே இந்த அன்னையை தேடி வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள்.